ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட நேயர்களுக்கும் கேவிகே குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல எல்லாருக்கும், எல்லா நண்பர்களுக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் நிறைவேறணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த மாதத்துக்கான, அதாவது சித்திரை மாதத்துக்கான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா ராசிக்கும் ஒரே வீடியோ தான் பதிவு பண்ணி போட்டிருக்கேன். உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன் என்ன, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா ராசிக்கும் பொது பலன், உங்கள் ஜாதகப்படி அது பலன்கள் மாறலாம். நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த வருடம் முழுவதும் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். அதுக்காக நான் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ மங்களகரமான ஸ்ரீ விசுவாசுவ வருடம் சித்திரை மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சித்திரை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு மாதத்துக்கு உண்டான ராசி பலன். இப்போ மேசராசி, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்திலும் அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரங்களையும் உடைய மேசராசி நண்பர்களே, உங்களுக்கான சித்திரை மாத ராசி பலன் என்ன அப்படின்னம்னா,